ராஜலட்சுமி மகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து மகா வந்து ஃபோன் வந்து அத்தை அப்படி பண்ணுறாங்க. ஆனாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மகா வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. வேகமாக ராஜலட்சுமி வந்து அடுத்த ஸ்டெப்பாக கோடீஸ்வரி வீட்டுக்கே கிளம்புறாங்க. கார் வந்துடுது. வந்ததும் ராஜேஸ்வரி இறங்கி, மகா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வாங்க வாங்கன்னு தான் கூப்பிட்றாங்க. டக்குன்னு ரூமில் போய் தனியாக பேசுகிறாங்க. நான் வந்து சப்போர்ட் பண்ண வரல, சூர்யா வந்து இந்த மாதிரி நேரத்தில் நீ அவனை விட்டு வந்திருக்கிறது ரொம்ப தப்புமா, அவன் பண்ணுறது செய்கிறதெல்லாம் என்ன தப்பு என்ன கரெக்டுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும் மகா, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ வந்து மகா வந்து பேசும்போது, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணலை, அவன் செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனால் இதில் என்ன உண்மை இருக்குன்னு நீ கண்டுபிடிக்க வரணும் மகா அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி புரிய வச்சு மகாவை கூப்பிடுறாங்க. மகா வந்து யோசிக்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ராஜலட்சுமி கூப்பிட்டு மகா கண்டிப்பாக போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ராஜலட்சுமி சொன்ன மாதிரி இதில் என்ன இருக்குன்னு மகா கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.